அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோங்க. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம் அனைவருக்கும் ஆண்டாள் ரெங்கமன்னாரது பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல திருப்பல்லாண்டு துவக்கம்னா கொஞ்சம் ஸ்பெஷல் தான். அது எனக்கு எல்லா ஊர்லேயுமே திவ்ய தேசங்களிலும் சரி, பெருமாள் கோவில்களிலும் சரி திருப்பல்லாண்டு துவக்கம் தானே. அது என்ன ஸ்ரீவில்லிபுத்தூரில் மட்டும் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர்னாலே ஸ்பெஷல் தானே. நம்ம கோதை பிறந்த ஊர் இல்லையா, அதனால கொஞ்சம் ஸ்பெஷல் அதிகம்தான் சொல்லலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல திருப்பல்லாண்டு துவக்கத்திற்கு முன்னால் பச்சை பரத்துதல்னு ஒரு வைபவம் நடைபெறும். இந்த வைபவம் ரொம்பவே விசேஷமானது. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வரலாறு சொல்லப்படுகிறது. அதில் எமக்கு தெரிஞ்சதை உங்க கூட நான் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேங்க. பச்சை பரத்தல் வைபவத்துக்கு தாயார் வந்து வேதபிரான் சுவாமி திருமாளிகைக்கு எழுந்தருளுவாங்க. வேதபிரான் சுவாமி திருமாளிகைக்கு தாயார் எதற்காக எழுந்தருளுகிறார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். தாயார்னாலே கோவிலேருந்து புறப்பாடாகி வருவாங்க. ஆனால் எதுக்கு ஸ்பெசிஃபிக்காக வேதபிரான் சுவாமி திருமாளிகைக்கு எழுந்தருளணும் அப்படின்னு உங்கள் மனதில், எல்லோர் மனதிலும் ஒரு கேள்வி இருக்கு. பெரும்பாலானோருக்கு இதற்கான பதிலும் தெரிந்திருக்கும். ஆமாங்க, ஆண்டாளது பிறந்த அகம், பெரியாழ்வார் வாழ்ந்த வீடு அது. ஸோ தன்னோட தகப்பனாரது திருமாளிகைக்கு தாயார் வராங்க பச்சை பரத்தல் வைபவம் அன்றைக்கு. அன்று பார்த்தீங்கன்னா தாயார் வரும்பொழுது தாயாருக்காக எல்லாமே அனைத்து விதமான சகல வித மரியாதைகளும் ஏற்பாடு செய்யப்படுகிறது. தாயார் ராணியார் அப்படி அழகா மன்னாரோட ஒரு ராஜ நட நடந்து ரெண்டு பேரும் வரதை பார்க்க அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும். இப்போ அதை தான் நீங்கள் சேவிச்சுட்டு இருக்கீங்க. சரி, பச்சை பரத்தல் வைபவம் எதற்காக அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டிருந்தோம் இல்லையா? நம்ம எல்லோர் மனத்திலும் இருக்கக்கூடிய கேள்விக்கான பதில் என்னன்னு பார்ப்போம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆமாங்க, பார்ப்போம் வாங்க. பச்சை பரத்தல் வைபவம் அப்பொழுது அனைத்து விதமான காய்கறிகளும் வேதபிரான் சுவாமி திருமாளிகையில் பரப்பி வைக்கப்பட்டிருக்கும். அதாவது ஊரும் உலகமும் செழிப்பாக இருக்க வேண்டும் தாயே எப்பொழுதும் அப்படின்னு சொல்லி அதற்காகத்தான் வைக்கப்படுகிறது. தாயார் அதை பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கா. தாம் ஆளக்கூடிய இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் எப்பவும் பசுமை நிறைந்ததாக இருக்கணும்னு தாயார் வந்து மன்னார்ட்ட சொல்றா. மன்னார் தாயார் சொன்னா மறுபேச்சு ஏதம்மா, அப்படியே செய்கிறேன் அம்மான்னு சொல்லி வழக்கம் போல பெருமாள் அருள் புரிகிறார். அந்த வைபவத்தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது ரொம்பவே சிறப்பா இருக்கும். இது எப்படி வந்து தாயாரோட திருமுகத்துல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். நேர்ல பார்க்குறப்ப இன்னுமே ஆச்சரியமா இருக்கும். ஆமா, நாச்சியார் திருமாளிகை, அதாவது ஆண்டாள் கோவிலை விட்டு வெளியில வரும்போது தாயாரோட திருமுகத்துல இருக்கக்கூடிய ஜொலிப்புக்கும் வேதபிரான் சுவாமி திருமாளிகைக்கு வந்ததற்கு பின்னர் தாயார் திருமுகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் நீங்க நன்னா பார்த்துட்டு இருக்கீங்க. புறந்தாத்தை பார்த்ததும் தாயாருக்கு அப்படி ஒரு சந்தோஷம். கூடி இருக்கிற ஜனங்களை பார்த்து அவளுக்கு இன்னும் சந்தோஷம். கற்பூர ஆராத்தி ஆயிண்டே இருக்கு, சேவிச்சுக்கோங்க. வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, என்னால் ஸ்ரீவில்லிபுத்தூர் போக முடியலையே, இந்த வைபவத்தை பார்க்க முடியலையே அப்படின்னு ஏங்குறவா எல்லாரும் தாயார் சொன்ன மாதிரி வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க இருக்கிற இடத்துலயே சேவிச்சுக்கோங்க. கண்டிப்பா ஆண்டாள் ரெங்கமன்னாரதர் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். கூடியிருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் அவ்வளவு சந்தோஷம். எல்லோருக்கும் இந்த பச்சை பரத்தல் வைபவத்தின் பொழுது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காய்கறிகள் அனைவருக்கும் விநியோகம் செய்யப்படுகிறது. யாருக்கும் உண்டு யாருக்கும் இல்லைன்னே சொல்லப்படுறது கிடையாது. எல்லோருக்கும் பிரசாதம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக திருப்பல்லாண்டு துவக்கத்துக்கு பெரிய பெருமாள் சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிட்டார். ஆண்டாள் சூடி களைந்த மாலை கிளி எல்லாம் போட்டுண்டு சாத்திண்டு அவ்வளவு அழகா இருக்கார். பெரியாழ்வார் பின்னாடியே யானை வாகனத்துல அவ்வளோ அழகா வரார். பெரிய பெருமாள் எப்பயுமே பெரியாழ்வார் இல்லாமல் பெரிய பெருமாளுக்கு வந்து எந்த ஒரு உற்சவமும் நிறைவடையாதுன்னு சொல்லலாம். ஆமாங்க, பெரிய பெருமாள் பக்தர்களை உசத்தி பார்க்கக்கூடிய தெய்வம்னு சொன்னோம் இல்லையா? அவரோட மிகச்சிறந்த பக்தரான பெரியாழ்வார் இல்லாமல் அவர் எங்கேயாவது புறப்பாடாவாரா சொல்லுங்க? அதுவும் திருப்பல்லாண்டு துவக்கத்துக்கு தன்னுடைய தலையாய பக்தனான பெரியாழ்வாரையும் அழைச்சிண்டு அவ்வளோ அழகா மாட வீதிகளை எல்லாம் வலம் வந்து பெரிய பெருமாள் அவரோட சன்னதிக்காக சென்றுருக்கார். அதைத்தான் பார்த்துட்டே இருக்கோம். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர். ஆமாங்க, 108 திவ்ய தேச பெருமாள்களும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான் இருக்கா கண்டிப்பா. ஏன்னா அவ எல்லாரும் கோதை எப்ப சூடிக்கடைந்த மாலை நமக்கு தருவான்னு காத்துட்டு இருக்காராம். ஆனா இந்த வடபத்திர சாயி பெரிய பெருமாள் மட்டும் வருஷம் 365 நாள் கோதை சூடிக்கடைந்த மாலையை சூடிக்கிறார். ஆழ்வார்கள்லாம் பகல் பத்து மண்டபத்தில் எழுந்தருளி இருக்கிறார். திருப்பல்லாண்டு துவக்கம் அதி ஆச்சரியமாக நடைபெறும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. அவ்வளவு நன்னா இருக்கும் அந்த பகல் பத்து உற்சவம். பகல் பத்து உற்சவம், ரப்பத்து உற்சவம் ரெண்டுமே ரொம்ப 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 அழகா இருக்கும். ரப்பத்து உற்சவத்தில் இருக்கக்கூடிய மிகச் சிறப்பான விஷயங்களை நம்ம ரப்பத்து உற்சவத்தப்ப நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. அனைவருக்கும் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தனது அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. எல்லாருக்கும் ஆண்டாள் நாச்சியார் ரெங்கமன்னாதர் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்ன்னு சொன்னால் உங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து இந்த பச்சை பரத்தல் வைபவத்தை பகிர்ந்துன்றதில் பரம சந்தோஷம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ குருநாதர் திருவடிகளே சரணம்.